தொண்டைமனாறு ஸ்ரீ செல்வச்சன்னதி ஆலயத்தினுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய கந்தசஷ்டி விரதம் இன்றைய நாள் மூன்றாம் நாள் உற்சவம் சிறப்பாக மாலை உற்சவம் இடம்பெறுகிற அற்புதமான திருக்கோல காட்சிகளை கண்டுகொள்வதற்காக விரதம் இருக்கின்ற, விரதத்தினை கடைபிடிக்கின்ற அடியவர்களெல்லாம் சன்னதியிலே நிறைந்திருக்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்க்கிறோம். தங்கள் தங்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் முகமாக செல்வச் சன்னதியிலே நிறைந்திருக்கின்ற பக்தர்கள் கூட்டம், அலைகடலென திகழுகின்ற அடியார் கூட்டத்தின் மத்தியில் வெள்ளிவேலாக மூலவர் அருளாட்சி புரிய அற்புத கந்தனை தேடி பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் இந்த கந்தசஷ்டி காலத்தில் செல்வச் சன்னதியை நாடிவிடுவார்கள். மாலை பொழுதிலே அற்புதமான ஒரு வேளையிலே அங்கே தேங்காய்களை சிறுதேங்காய்களாக உடைத்து தங்கள் தங்கள் நேர்த்திகளை அடியவர்கள் நிறைவு செய்கின்ற அற்புதமான காட்சிகளையும் அங்கே கந்தப்பெருமானுடைய தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் ஆலய சூழலிலே மணற்பரப்பிலே அடியவர்களெல்லாம் ஆறமர இருந்து கந்த பெருமானை மனதினாலே நினைத்திருக்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்க்கிறோம். கந்தன் என்று சொன்னால் கலங்கிடும் வினைகள் அல்லவா? அற்புத கந்தனாக தொண்டமனாற்றம் பதியிலே இருக்கின்ற வெள்ளிவேல் அழகனை தேடி வரும் அடியார்கள் ஏராளம். கந்தா கருணை வள்ளலே, எங்கள் தொண்டைமனாறு செல்வச் சன்னதியானே என்று அவன் நாமங்கள் சொல்லி வழிபடுகின்ற அடியவர்களுக்கெல்லாம் அருள் அற்புதத்தை கொடுக்கின்ற வெள்ளிவேல் அழகனாக தொண்டைமனாறு பதியான் அருளாட்சி செய்கிறான். எம்பெருமான் மெய்யடியார்களே, கந்தசஷ்டி விரதமானது சிறப்புக்குரிய விரதம். திதியை அடிப்படையாக கொண்ட விரதங்களிலே சிறப்புக்குரியது. ஐப்பசி மாதத்து அமாவாசைக்கு அடுத்த நாள் சுக்கிலபட்ச பிரதமை தொடங்கி சஷ்டி வரையுள்ள 6 தினங்கள் முருகப்பெருமானை வேண்டி அடியவர்கள் விரதம் இருந்து கந்த கடவுளை வேண்டுகின்ற ஒரு அற்புதமான விரதம். சட்டியில் இருப்பது அகப்பையில் வருவது போல அற்புத கந்தனை கந்தப்பெருமானை வேண்டினால் சஷ்டியிலே விரதம் இருந்தால் கருப்பையிலே குழந்தையை கந்தப்பெருமான் கந்தவேற்பெருமான் திருவான் என்ற அசையாத நம்பிக்கைதான் இந்த பக்தர்களிடம் காணப்படுகின்ற ஒரு வேண்டுதலாகும். அருளே வடிவமாக இருக்கின்ற தொண்டைமனாற்று பதியான் இப்போது அங்கே கந்தபுராண படலம் ஒவ்வொரு நாட்களும் சிறப்பாக செல்வச்சன்னதியிலே பாடப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு மேற்பட்ட மூதாதையர்கள் தொடங்கி இந்த கந்தபுராண படனத்தை அந்த காலத்திலே இருந்து கந்தபுராண படிப்பு சிறப்பாக இடம்பெறுகின்ற தலம் என்றால் அது தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் தான். அந்த சிறப்பு கந்தபுராண படலம் சிறப்பாக அங்கே சிறப்பிக்கப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். அழகாக அற்புதமாக வீற்றிருக்கின்ற செல்வச்சன்னதியிலே கலை கலாச்சார பண்பாடுகளோடு சைவ அடியார்கள் எல்லாம் முருக பக்தர்கள் எல்லாம் தொண்டைமனாரிலே நிறைந்திருக்கிறார்கள். அப்பப்பா, திருச்செந்தூர் பதி போல இந்த தொண்டைமனாறு பதி காட்சி கொடுக்கிறது. ஒவ்வொரு அடியவர்களும் இந்த ஆண்டிலே கூடுதலான பக்தர்கள் செல்வச்சன்னதியிலே நிறைந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அங்கே கதிர்காமர் வழிவந்த பூசகர்களினாலே வாய்கட்டி மௌன பூசையேற்ற கந்தப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகம் இடம்பெற இருக்கிறது. இன்றைய மாலை பொழுதிலே அபிஷேகம் நிறைவாக இடம்பெற்று இப்போது பஞ்சாலார்த்தி தீபம் காண்பிக்கப்பட்டு இப்போது எம்பெருமான் திருவருளை தருகிற கந்தப்பெருமானுக்கு பிரதான கும்பம் அபிஷேகத்திற்காக மூலவராக இருக்கக்கூடிய வெள்ளிவேற் பெருமானுக்கு அங்கே சிறப்பிக்கப்பட எடுத்துச் செல்லப்படுகிற காட்சி.
சர்வ உலகங்களும் அழிகின்றதாகிய சர்வ உருத்திர சங்காரமூர்த்தியாகிய சிவபிரான் சர்வ உலகங்களை அளிக்கின்றதாகிய காலத்தில்
கேளிலான் மதலையை கிளந்து சூழ்ந்தவே.
சர்வ உலகங்களை அளிக்கின்றவராகிய உருத்திர சங்காரமூர்த்தியாக விளங்குகின்றவராகிய சிவபிரான் மகனாகிய முருகவேற் பெருமானையாது இராக்காலத்தையும் நிகழ்வன.
காலக்கு ஒப்பன.
இந்த பாதங்கள யமனுடைய யமனுக்கு நிகராகவன.
பொங்கிய மெச்சின புயங்கம்.
அதுவும் இல்ல கோவாகப்பெறுகின்றதாகிய சட்ட கூட்டங்களுக்கு நிகழ்வன.
அற்புதமான பொழுதிலே அங்கே பக்தர்கள் நிறைந்து காணப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். செல்வச்சன்னதியானுடைய பூசையை ஒரு முறையேனும் பார்த்துவிட வேண்டும் என்ற ஒரு ஆவல், முருகா முருகா என்று உருகி வழிபடுகிற அடியவர்களெல்லாம் பவவினை தீர்க்கின்ற கந்தப்பெருமானுடைய இந்த விரதம் என்பது ஒரு தனித்துவமான விரதம். உணவை சுருக்கியேனும் விடுத்தேனும் மனம் வாக்கு காயம் மூன்றினாலும் மெய்யன்போடு பக்தகோடிகள் இறைவனை முருக பக்தர்கள் எல்லாம் முருகப்பெருமானை வழிபடுகின்ற ஒரு அற்புதமான பக்திபூர்வமான ஒரு விரதமாக இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறது. அதனாலே தான் அடியவர்களெல்லாம் நெற்றியிலே சிவசின்னமாக விளங்கக்கூடிய விபூதியை நிறைவாக பூசியிருக்கிறார்கள். தங்களுடைய கழுத்திலே உருத்துராட்சம், சிவசின்னமான உருத்துராட்சத்தை அணிந்திருக்கிறார்கள். அங்கே ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சேலையோடும் ஒரு கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களோடு செல்வச்சன்னதியிலே அடியார் கூட்டம் முருக பக்தர்கள் நிறைந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அங்கே நெய்தீபமேற்றி 6 தீபங்கள் சரவண பொய்கையிலே தீப்பொறியாக தோன்றிய குமரன், அங்கே கார்த்திகை பெண்களினாலே வளர்க்கப்பட்ட குமரன், பின்னாளிலே அந்த உமையாலே ஓர் அன்பால் அரவணைக்கப்பட்ட குமரன், அருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமவாய் நின்ற சோதி பிளந்ததோர் மேனியாக கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்டு வந்தாங்கு உதித்தானன் உலகமுய்ய வடிவேலன். எனவே அப்படியான முருகக் கடவுளை அங்கே அடியவர்களெல்லாம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கந்தல் அலங்காரம் போன்றவற்றையெல்லாம் முருகப்பெருமானுக்கு விரும்பி அங்கே பாராயணம் செய்கிற காட்சியை பார்க்கிறோம். அங்கே செல்வச்சன்னதியானுடைய பூவரச மரம் இந்த இடத்திலல்லவா கன்று தேவர்களுடைய சிறையை மீட்ட தேவசேனாதிபதியாக விளங்குகிற முருகக்கடவுளனுடைய படைகளினுடைய தளபதியாக இருந்த வீரபாகு தேவர் வழிபட்ட தலம். வீரபாகு தேவர் சந்திப்பொழுதிலே வேலை வைத்து வழிபட்டு அபிஷேகம் செய்த தலமாக போற்றப்படுவது செல்வச்சன்னதி. எனவே அந்த பூவரச மரத்தடியிலே அடியார்களெல்லாம் தங்களை அறியாமல் திளைத்திருந்து தங்களை மறந்து பக்திபூர்வமாக அங்கே வழிபாடு செய்கிற காட்சி. எல்லோருடைய கைகளிலும் இந்த முருகப்பெருமானுடைய நாம பாராயணம் செய்கின்ற அந்த ஒவ்வொரு பதிகங்களையும் அங்கே பெருமானுக்கு பாடி புகழ்ந்து கொண்டிருக்கிற காட்சி. அப்பப்பா, இந்த காட்சியை எங்கும் காண முடியாது. அது தொண்டைமனாருக்கு மட்டும்தான் ஒரு தனித்துவமானது போல அடியார் கூட்டம் அந்த பூவரச மரத்தடியில் ஆறுமுக சுவாமியினுடைய சன்னிதானத்திலும் அடியார்கள் பரவலாக இருந்து பக்தி பூர்வமாக இந்த கலியுகத்திலே எப்படி ஒரு பக்தியோடு அடியவர்களெல்லாம் பக்தியோடு இறைவனை வழிபட்டால்தான் முத்தி இன்பம் பெறலாம் என்று உணர்ந்த மானிடர்களெல்லாம் கந்தன் கழலடியை தொழுகிற காட்சியை பார்க்கிறோம். தீயவராகினும் குமரவேல் அடிபட்டால், குமரவேல் அடி தொழுதால் அவர் நல்லவராகி தொல்கதி அடைவார் அல்லவா? எனவே அருணகிரிநாதருக்கே அருள் செய்த கந்தப்பெருமான் அங்கே தொண்டைமனாறு, வள்ளியாறு என்று சொல்லப்பட்ட ஆறு, பின்னாலே தொண்டைமனாறு மன்னனினாலே அது சிறப்பிக்கப்பட்ட அந்த தொண்டைமனாறு ஆற்றிலே அடியார்கள் புனிதமாக இருக்கக்கூடிய அந்த தொண்டைமனாற்றிலே இப்போது நீராடுகிற காட்சியை பார்க்கிறோம். அவனுடைய திருவாசல்களிலே நீராடி முருகப்பெருமானை வழிபடுவது மாத்திரமல்ல, அங்கே பழரசங்களெல்லாம் செல்வச் சன்னதியிலே சிறப்பான அந்த பழரசங்களை எல்லாம் எத்தனையோ ஆண்டு காலமாக, நான் நினைக்கிறேன் 70 ஆண்டுகளுக்கு மேலே இந்த இப்படியான ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். பழரசம் எத்தனையோ அதிரசங்களாக இருக்கக்கூடிய பழரசங்களை எல்லாம் அடியார்களுக்கு வழங்குவதற்காக தொண்டைமனாறு, வல்வெட்டி துறை, ஆழியவளை, மருதங்கேணி போன்ற பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய அன்பர்கள் அடியார்களுக்கு வழங்கும் பொருட்டு சிறப்பான ஒரு பெருங்கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்க கைங்கரியம். அடியார்களே, இதுவெல்லாம் சிறப்புக்குரிய கைங்கரியம். இங்கே விரதம் இருக்கிற அடியவர்களுக்கு ஒரு பெரும் ஒரு வரப்பிரசாதமாக இந்த பெருங்காரியத்தை இந்த தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பழரசம் எந்த ஆலயத்திலும் நாங்கள் சிறப்பிக்க முடியாத அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான அடியவர்களுக்கு இந்த பழரசம் வழங்கப்பட இருக்கிறது. அங்கே நீண்டதொரு வரிசையிலே அடியார்கள் நிறைந்திருக்கிறார்கள். பூசைகள் நிறைவுற்றதும் முருகவேளினுடைய சந்நிதியிலே இருந்து எப்படியாவது நாங்கள் இந்த பழரசத்தை பருகிவிட வேண்டும். கந்தா, விரதம் இறந்த நாங்கள் உன்னுடைய வாசலிலே பால்வளம் உண்டு, உன்னுடைய திருவடிகளிலே இருந்து இந்த விரதத்தை நோற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணத்தோடும் அடியார்கள் எல்லாம் இங்கே நிறைந்திருக்கிற காட்சியை தொண்டைமனாரிலே பார்க்கிறோம். முருகா முருகா என்ற நாமம் எங்கும் ஒலிக்கிறது அல்லவா? கந்தன் கழலடி தொழுது விட்டால் சன்னதியான் அடியார்களுக்கெல்லாம் பேரருளை கொடுக்கின்ற வள்ளலாக இருக்கிறான். அதனாலே தான் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே இரவு பகலாக அடியார்கள் தங்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் மனம் பொறிவழி போகக்கூடாது. இல்லத்திலே இருந்தால் கோபம் வரும், தேவையற்ற பேச்சுக்கள் வரும். செல்வச்சன்னதியிலே வந்துவிட்டால் அவனுடைய சிந்தனை தான் எங்கள் மனதிலே வந்து கொண்டிருக்கும். அதனாலேதான் பக்தர்கள் எல்லாம் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இரவு பகலாக செல்வச்சன்னதியிலே படுத்துறங்கி விழித்திருந்து முருகப்பெருமானை மானசீகமாக அந்த ஆற்றிலே குளித்து முருகப்பெருமானுடைய திருநீறு விபூதியை அணிந்து முருகநாமத்தை சொல்லி அனுதினமும் அவனுடைய பூசைகளை எல்லாம் சிறப்பாக 6 தினங்கள் பெருமானை வேண்டி பார்த்து பெருமானுடைய அனுக்கிரகங்களினாலே திருவருளை தருகிற கந்தப்பெருமானுடைய திருவருள் நிறைந்த அனுக்கிரகங்களினாலே இந்த கைங்கரியங்களை நிறைவேற்றி கொண்டு பாரணை பூஜையை நிறைவு செய்து கொண்டு தங்கள் தங்கள் இல்லங்களை நோக்கி செல்லுவார்கள். இது செல்வச் சன்னதிக்கு ஒரு தனித்துவமானது. பூவரச மரத்தடியில் புண்ணியனார்க்கு அருள் செய்த வடிவேலன் அற்புதமாக இருக்கிற தலம் அல்லவா? அடியவர்களே, கேட்ட வரமெல்லாம் வாரி கொடுக்கின்ற அற்புத நாயகனாக இருக்கக்கூடிய செல்வச்சன்னதியானுடைய திருவாசல்லே வழங்கப்படுகின்ற பழரசங்களை பெறுவதற்காக விரதகாரர்கள் எல்லாம் அங்கே நீண்ட வரிசையிலே முண்டியடிக்கிற காட்சியை பார்க்கிறோம். எப்படியாவது முருகா உன்னுடைய ஆலயத்திலே வழங்கப்படுகிற தீர்த்தத்தை வாங்கிவிட வேண்டும், அதை பருகிவிட வேண்டும். இவ்வளவு நேரமும் காலையிலே இருந்து உபவாசம் இருக்கிறோம், உன்னுடைய பூஜைகளை பார்த்தோம், நிறைவாக இருக்கிறது மனம், ஆகையினாலே இந்த வயிறும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அடியவர்கள் எல்லாம் முருகப்பெருமானை பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து முருகநாமங்களை எல்லாம் பாடி கந்தல் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், அங்கே கந்தகுரு கவசம், வேல்மாறல் போன்றவற்றை எல்லாம் பாராயணம் செய்த அடியவர்கள் இந்த மாலை பொழுதிலே அந்த தீர்த்தத்தையும் வாங்கி பலரசமான தீர்த்தங்களை வாங்கி பருகிக் கொள்ளப் போகிறார்கள். விரதம் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு அம்சமாக இந்த கைங்கரியத்தை செய்கிறார்கள். இந்த பணியை செய்பவர்கள் வாழி வாழி என்று நாங்களும் வாழ்த்துகிறோம். முருகா முருகா என்று ஓதுவார்க்கு அவன் கண்முன்னே வருகின்ற அற்புத கடவுள் வேலாக நிற்கிறான் செல்வச் சன்னதி. அதிலும் வெள்ளி வேலாக நிற்கிறான் அந்த முருகப்பெருமானுடைய வாசலிலே. குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கெல்லாம் குழந்தை வரத்தை கொடுப்பவன் தொண்டைமனாறு செல்வச் சன்னதியான், அருளரமாக வழங்குபவன் அல்லவா? அதனாலேதான் பூவரச மரத்தடியில் பாருங்கள், பிள்ளையும் தொட்டிலும் கட்டி எப்படி சிறப்பாக தங்கள் நேர்த்திக் கடன்களை அடியவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அந்த கைங்கரியத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய மகா நோன்பிருக்கின்ற விரதம் இந்த சிறப்புக்குரிய மகா கந்தசஷ்டி. எனவே அடியவர்களே, இந்த நாளில் எல்லாம் வல்ல தொண்டைமனாறு செல்வச்சன்னதியான் ஆலயத்திலே நாலாபுறத்திலும் அங்கே பழரசம் பெறுவதற்காக அடியார் கூட்டமெல்லாம் நிறைந்து இருந்து அந்த பழரசத்தை பெறுகிற காட்சியை பார்க்கிறோம். அங்கே அடியவர்களும் வாரி வாரி அடியவருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். முருகனுடைய வாசலிலே வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாது இந்த பழரசங்களை இவ்வளவு விலையேற்றமாக இருக்கக்கூடிய காலத்திலும் இந்த பழரசங்களை எல்லாம் அடியார்கள் வழங்கி வைக்கிறார்கள் என்றால் அது போற்றுதற்குரிய ஒரு விடயம். இந்த பெருங்கெங்கரியத்தை எல்லோரிடமும் பணம் இருக்கலாம், பணமில்லாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அந்த பணத்தை கொண்டு செய்யக்கூடிய மகா பெரிய ஒரு புண்ணியமான காரியங்களை செய்வதுதான் சால பொருத்தமானது. எல்லோரிடமும் பணம் இருக்கிறது, அதை கொடுத்து செய்யக்கூடிய மனம் இருக்க வேண்டும். இப்படியான இறை திரு பணிகளை எல்லாம் நாங்கள் இன்றைக்கு செல்வச் சன்னதியிலே கண்டு கொண்டிருக்கிறோம். இது முருகப்பெருமானுடைய அருட்படுத்தலினாலே ஆட்படுத்தலினாலே இடம்பெறுகிறது. இங்கு என்ன காரியம் இடம்பெற்றாலும் சன்னதியானுடைய அருள் இல்லாமல் நடைபெறுவதில்லை என்று அடியார்களுக்குள்ளே பேசிக் கொள்ளுவார்கள். அப்படியான இப்போது ஆலயத்தினுடைய கருமபீடத்திலும் அங்கே நீங்கள் தீர்த்தங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு சிறுதொகை பணத்தை செலுத்தி அருமையான பொழுதிலே அங்கே கருமபீடத்திலும் அடியவர்கள் அந்த தீர்த்தத்தை பெறுகின்ற காட்சியை பார்க்கிறோம். இது செல்வ சன்னதியினுடைய தனிச்சிறப்பாக அமைகிறது என்று கூடி உங்களோடு நேர்முக வர்ணனையில் இணைந்திருந்த நான் என்றும் உங்கள் அன்புக்குரிய Alvayu Nesan ஆகிய நான் விடைபெறப் போகிறேன். அருமையான தருணம். எல்லாம் வல்ல பேரருளை செல்வச் சன்னதியான் உங்களுக்கு வழங்க வேண்டும். அற்புதம் தருகிற கந்த பெருமானை நாம் வணங்குவோம்.
அவள் நத்தலங்கள் ஆடியது.